அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம மல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நமக்கு வந்து சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இட்லிக்கும் தொட்டுக்கலாம். தேங்காய் இல்லாமல் நம்ம மல்லி துவையல் செய்ய போகிறோம். தேங்காய் தான் நம்ம நார்மலாக வச்சு துவையல் அரைப்போம். தேங்காயே இல்லாமல் நம்ம துவையல் கூட அரைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு தேங்காய் வச்சா சீக்கிரமே கெட்டு போயிடும். தேங்காய் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். எங்கே ட்ராவல் டைமில் போகும்போது கூட நீங்கள் கையில் கொண்டு போகலாம். இதுக்கு இப்போ நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். பார்த்துருங்க, இது வந்து ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கழுவிட்டு நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் எடுக்கிற மல்லியோட அளவை பொறுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தேவையில்லை, இதுக்கு தேங்காயும் நமக்கு தேவையில்லை. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கின மல்லி, கொஞ்சம் டேமேஜ்லாம் கொஞ்சம் போயிடுச்சு, பழுத்தது கொஞ்சம் கெட்டதெல்லாம் போக மிச்சம் ஒரு கைப்பிடி மல்லி இலை இருக்குது. இது வந்து நீங்கள் அந்த தண்டு கூடவே சேர்த்து நறுக்கிக்கலாம். அந்த முன்னாடி இருக்க தண்டு வந்து கொஞ்சம் இலசாக இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்து நறுக்கிக்கலாம். ரொம்ப வந்து அடியில் இருக்க வேர் பகுதியை நீக்கிட்டு தண்டு கூட சேர்த்து நறுக்கி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மல்லி கொஞ்சம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு சுண்டக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா 3 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் காரம் ஜாஸ்தி வேணும்னா 4 மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இது ரொம்ப தேங்காய் இல்லாதனால காரம் ரொம்ப எடுக்காது. அதனால் 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு துண்டு ஒரு கட்டி பெருங்காயம் தூளாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடாய் வச்சுட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் இந்த பெருங்காய துண்டை போட்டுக்கலாம். லேசாக ஒரு பக்கம் பொரிஞ்ச உடனே பிரட்டி விட்டுட்டு அடுத்து நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயே வைக்காமல் நம்ம அரைக்கிறோம், அதனால் கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு கூடவே வச்சுக்கலாம். அது மாதிரி சின்ன வெங்காயம் மட்டுமே இருந்தால் போதும். துவையல் உங்களுக்கு நல்ல குவான்டிட்டி அதிகமாகவும் வரும். அதே சமயத்தில் கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு தேங்காய் பிடிக்காது, அது அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு கூட நீங்கள் அரைச்சி பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க 3 வரமிளகாயும் லேசாக கிள்ளிட்டு சேர்த்துட்டேன். நல்லா உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட புளியை சேர்த்துக்குவோம். இப்போ உளுந்தம்பருப்பு நல்லா சிவந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கிடட்டும். அதாவது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜில் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப சிவப்பாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடட்டும். இப்போ நம்ம மல்லி இலையை சேர்த்துக்குவோம்.
இப்போ நம்மளோட மல்லியில் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனப்புறம் நம்ம அரைச்சிட்டு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இல்லை இட்லி தோசை அந்த மாதிரி தொட்டுக்கலாம். சில பேருக்கு தேங்காய் வச்சா நெஞ்சு ஒரு மாதிரி ஓமட்டிக்கிட்டே வருது, நெஞ்சு எரிச்சலாக இருக்குது அப்படிம்பாங்க. தேங்காய் வச்சா நெஞ்சு கரிச்சிக்கிட்டே வருதும்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் தேங்காய் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு துவையல் செஞ்சு கொடுக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது, செரிமான சக்திக்கு சூப்பரான மருந்து. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நம்மளோட குடல் வந்து சுத்தமாக இருக்கும். பச்சையாகவே கூட சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்மளோட துவையல் குண்டை இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட மல்லி துவையலுக்கு வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட மல்லி துவையல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சாச்சு. இதில் சுவைக்கு வேணால் கூடுதலாக நான் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிரியமானா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதை சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு எடுத்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான தேங்காய் இல்லாத மல்லி துவையல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சதுனால இப்படி ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தெரியுது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு சாதம் போட்டு அதில் சூடாக சாதம் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு இந்த துவையலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். நான் வச்ச மிளகா, நான் எடுத்த குவான்டிட்டிக்கு அந்த மல்லி அந்த வெங்காயம் அது எல்லாமே கரெக்டான அளவாக இருக்குது. இன்னொரு மிளகா வச்சுருந்தா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சூடான சாதம் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தேங்காய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.